காஞ்சிபுரம் விசிக தெற்கு மற்றும் மாநகர மாவட்டங்களின் சிறப்பு செயற்குழு கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி.ஆதவன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் உணவகத்தில் தொல் திருமாவளவன் அவர்கள் அறிவித்ததை தொடர்ந்து ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ள தலைமை பொறுப்பாளர்கள் போராளி வழக்கறிஞர் பார்வேந்தன், வனஞ்செழியன், சித்தார்த்தன், VR Jayanthi ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட நிர்வாக மறுசீரமைப்பு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முன்னிலையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மற்றும் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் உள்ள பொறுப்புகளுக்கான விண்ணப்ப மனுவையும் கட்டணம் செலுத்தி ரசீதுகளையும் பெற்றுக் கொண்டனர். இதில் காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தீபா எழிலரசு மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் மதி.ஆதவன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். இக்கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் குருவளவன், ஜார்ஜ் வளவன், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் அசோக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் செந்தில், ஒன்றிய பொருளாளர் சந்திரசேகர், ரீகன், ஜெய் கன்சாரி, இஷாக், கிஷோர்குமார், அன்பு வளவன், விக்னேஷ், சத்யமூர்த்தி, பாரதி, சதீஷ், பாக்யராஜ், ருத்ரகோடி, ஏழுமலை, சதன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்றைக்கு விவாத பொருளாக மாறி கட்சி இன்றைக்கு அனைவர் மத்தியிலும் மிக எழுச்சியோடு
அறிவிப்புகளுக்கும் நான் எந்த வேலையாக இருந்தாலும் அதை உதவி எறிந்துவிட்டு தலைவர் வந்திருக்கின்ற எண்ணத்தை மனசாட்சியோடு அதை பதிவிட வேண்டும். பொறுப்பு வருகிறது என்றதால் ஓடோடி வந்து காசோலியை வழங்கிவிட்டு போன்று சொல்லாமல், நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் கேட்கிற பொறுப்புக்கு கூட இந்த வழிகாட்டுதல் அமையும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு தலைவர் எழுச்சி தமிழருடைய ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். தலை நிமிர சேரித்து என்று அறிவித்திருக்கிறார். பாவேந்தருடைய தலைமையில் இன்றைக்கு
வரவில்லை. ஆனால் சனாதனம் என்ற ஒரு கோட்பாட்டை உடைத்தெறிந்த தகர்த்தெறிந்த மிகப்பெரும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் தலைவருடைய தலைமையேற்றுக் கொண்டு நீங்கள் மிக சீரும் சிறப்பாக.